தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் தளபதி திரு. விஜய் அவர்களின் சொல்லுக்கு இணங்க மக்களை நேசி மக்களுக்காக சேவை செய் என்பதற்கு ஏற்றாற்போல் தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இறந்தவர்களுக்கு குளிர்சாதன பெட்டி, சவப்பெட்டி, சொர்க்க ரதம் இவை அனைத்தும் ஜனநாயகனின் தீவிர ரசிகரான சமூக ஆர்வலர் அன்னை VG.சரவணன் அவர்களின் ஏற்பாட்டில் எந்தவித கட்டணமும் இன்றி சேவையாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஏரல் பகுதியைச் சேர்ந்த பொன்னு நாடார் அவர்களின் மனைவி பிரம்மசக்தியம்மாள் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலமானார். அன்னாருடைய பூத உடலை அடக்கம் செய்வதற்கான ஃப்ரீசர் பாக்ஸ், சொர்க்க ரதம், அமரர் பெட்டி இவை அனைத்தும் மனிதம் நிலைக்க தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் ஜனநாயகனின் தீவிர ரசிகரான சமூக ஆர்வலர் அன்னை VG.சரவணன் அவர்களின் சார்பில் எந்தவித கட்டணமும் இன்றி சேவையாக வழங்கப்பட்டது.